சாய்ராம். இறைவனை பற்றி எப்பொழுதும் நினைத்திருக்க நாம் பஜன் அல்லது இறைவன் நாமா அது மாதிரி நாம் எல்லோரும் செய்வதுண்டு. எனக்கு அதே மாதிரி வழியில் பழைய சினிமா பாட்டு மெட்டியில் இறைவனை பற்றி, அவர் மீது எனக்குள்ள ஏக்கத்தை பற்றியும் அவர் என் மீது ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றியும் ஏதோ எழுத வேண்டும் என்று தோன்றியது. இதற்கு முன்னாலெல்லாம் எழுதினதெல்லாம் கிடையாது. ஏதோ அது ஒரு உள்ளே ஒரு சங்கல்பமாக தோன்றி பகவான் அருளால் சில பாடல்களை எழுதியுள்ளேன். அதில் ஒரு பாடலை இப்பொழுது பாடலாம் என்றிருக்கிறேன். அது வந்து காத்திருந்த கண்கள் என்ற படத்தில் வளர்ந்த கதை மறந்துவிட்டால் ஏனடா கண்ணா என்று ஒரு பாடல். அதை வைத்து அந்த மெட்டில் ஒரு பாட்டை எழுதி இப்பொழுது பாடுகிறேன். வந்த கதை மறந்து விட்டேன் கேளையா கண்ணா, என் சொந்த கதை வளர்த்து விட்டேன் பாரையா கண்ணா. வந்த கதை மறந்து விட்டேன் கேளையா கண்ணா, என் சொந்த கதை வளர்த்து விட்டேன் பாரையா கண்ணா. வந்த கதை போதுமென்று நீ சொன்னாய் கண்ணா, வந்த கதை போதுமென்று நீ சொன்னாய் கண்ணா, இனி எந்த கதை வேண்டுமென்று நீ சொல் கண்ணா, இனி எந்த கதை வேண்டுமென்று நீ சொல் கண்ணா. வந்த கதை மறந்து விட்டேன் கேளையா கண்ணா, என் சொந்த கதை வளர்த்து விட்டேன் பாரையா கண்ணா. பிறவிதோறும் ஆசை வைத்தேன் அறிவாய் கண்ணா, பிறவிதோறும் ஆசை வைத்தேன் அறிவாய் கண்ணா, இந்த பிறவியிலே உனை நினைத்தேன் போதுமா கண்ணா, இந்த பிறவியிலே உனை நினைத்தேன் போதுமா கண்ணா. ஆசை பந்தம் பற்றறுக்க துணை நீ கண்ணா, ஆசை பந்தம் பற்றறுக்க துணை நீ கண்ணா, உன் அடைக்கலமாய் வந்தவன் நான் உதவி செய் கண்ணா, உன் அடைக்கலமாய் வந்தவன் நான் உதவி செய் கண்ணா. வந்த கதை மறந்து விட்டேன் கேளையா கண்ணா, என் சொந்த கதை வளர்த்து விட்டேன் பாரையா கண்ணா.
நான் நீ என்ற பேதம் நீங்க அருளுவாய் கண்ணா, நான் நீ என்ற பேதம் நீங்க அருளுவாய் கண்ணா. நான் ஏன் பிறந்தேன் என்றெனக்கு தெளியவை கண்ணா, நான் ஏன் பிறந்தேன் என்றெனக்கு தெளியவை கண்ணா. நீ இல்லாமல் எனக்கு வேறு யாரையா கண்ணா, நீ இல்லாமல் வேறு யாரு, நீ இல்லாமல் எனக்கு வேறு யாரையா கண்ணா. உன்னிடமே சரணடைந்தேன் முழுமையாய் கண்ணா, நான் உன்னிடமே சரணடைந்தேன் முழுமையாய் கண்ணா. வந்த கதை மறந்து விட்டேன் கேளையா கண்ணா, என் சொந்த கதை வளர்த்து விட்டேன் பாரையா கண்ணா.